வணக்கம். இது ஒரு முக்கியமான அவசர வானிலை அறிக்கை. தமிழ்நாட்டுக்கு அடுத்த சில நாட்கள் ரொம்பவே சவாலானதா இருக்க போகுது. வரப்போற கனமழை அப்புறம் ஒரு புதிய புயல் எச்சரிக்கை பத்தின எல்லா முக்கியமான தகவல்களையும் இப்ப நம்ம விரிவாக பார்க்கலாம்.
இப்போ நிலைமை கொஞ்சம் தீவிரமாகி இருக்கு. வங்கக்கடல்ல இருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போ இன்னும் வலுவடைஞ்சிருக்கு. இதனால சென்னை வானிலை ஆய்வு மையம் மிக கனமழைக்கான ஒரு புதிய எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இது நாம உடனே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, முதல்ல இன்னைக்கு, அதாவது நவம்பர் 18ஆம் தேதி எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பாதிப்பு அதிகமா இருக்கும்னு பார்க்கலாம். உங்க மாவட்டம் இந்த லிஸ்ட்ல இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு மழைய ரெண்டு விதமா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு கனமழை முதல் மிக கனமழை. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாதிரியான தென் மாவட்டங்கள்ல பெய்யும்னு சொல்றாங்க. அதே நேரம் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாதிரியான வட மாவட்டங்கள்ல மிதமான மழை எதிர்பார்க்கலாம்.
இப்படி மழை பெய்யுதுன்னா உடனே பெத்தவங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் மனசுல வர முதல் கேள்வி, ஸ்கூலுக்கு லீவு விடுவாங்களா? அதுதானே?
school leave விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மாநிலம் முழுக்க விடுமுறைன்னு எந்த அறிவிப்பும் வரல. அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான் அவங்க பகுதியில மழையோட தீவிரத்தை வச்சு முடிவு பண்ணுவாங்க. அதனால உங்க மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக கொஞ்சம் காத்துருங்க. குறிப்பா கனமழை எச்சரிக்கை இருக்கிற மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க கண்டிப்பா இத கவனிக்கணும்.
சரி, இந்த மழை இன்னையோட முடியற மாதிரி தெரியல. இன்னும் வரப்போற 4 நாளைக்கு வானிலை எப்படி இருக்கும்னு ஒரு கணிப்பு இருக்கு. வாங்க, அதையும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
வரப்போற நாட்களுக்கான நிலவரம் இதுதான். நாளைக்கு, அதாவது நவம்பர் 19ஆம் தேதி மயிலாடுதுறை, கடலூர்ல கனமழை இருக்கும். அதுக்கப்புறம் நவம்பர் 20, 21ஆம் தேதிகள்ல விழுப்புரம், செங்கல்பட்டு, நாகப்பட்டினம் பகுதிகள்ல கனமழைக்கு வாய்ப்பிருக்கு. ஆனா நாம எல்லாரும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நாள் எதுன்னா நவம்பர் 22. அன்னைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்னு பல மாவட்டங்கள்ல பரவலா மிக தீவிரமான மழை பெய்யும் சொல்றாங்க. இந்த பாதிப்பு 23ஆம் தேதி வரைக்கும் கூட தொடரலாம்.
சரி, திடீர்னு ஏன் இவ்ளோ தீவிரமா மழை பெய்யுது? இதுக்கு என்ன காரணம்? இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? வாங்க, அத பத்தி சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
இந்த எல்லா மழைக்கும் காரணம் காற்றழுத்த தாழ்வு பகுதிதான். இது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு இடத்துல காத்தோட அழுத்தம் கம்மியா இருக்கும். அது ஒரு வேக்யூம் மாதிரி சுத்தி இருக்கிற ஈரப்பதமான காத்தெல்லாம் உள்ளே இழுக்கும். அப்படி இழுக்கிற காத்து தான் ஒன்னா சேர்ந்து பெரிய மேகங்களா உருவாகி நமக்கு கனமழையா கொட்டுது.
இந்த மாதிரி சிஸ்டம் எல்லாம் ஒரே நாள்ல புயலா மாறாது. முதல்ல சாதாரண காற்றழுத்த தாழ்வு பகுதியா உருவாகும். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா தீவிரமடையும். அதுக்கு சரியான சூழல் கிடைச்சதுன்னா அது புயலா மாறக்கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ அதிகாரிகள் இதத்தான் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க.
ஆனா விஷயம் இதோட முடியல. இன்னொரு புதிய சிஸ்டம் உருவாகிட்டு இருக்கு. அதனால நாம இன்னும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம்.
அடுத்த கட்ட எச்சரிக்கை இதுதான். வரப்போற நவம்பர் 22ஆம் தேதி வங்கக்கடல்ல இன்னொரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் கணிச்சிருக்காங்க. இந்த புது சிஸ்டமும் ஒருவேளை புயலா வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. சோ சிம்பிளா சொல்லணும்னா, இந்த மழைக்காலம் இன்னும் முடியல, நம்ம தொடர்ந்து ரெடியா இருக்கணும்.
இப்போ இந்த எல்லா தகவல்களையும் வச்சு நாம நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். அடுத்த புயலுக்கு நாம தயாரா இருக்கோமா? இது வெறும் நியூஸ் கிடையாதுங்க, நம்மள நாம பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை. எல்லாரும் பாதுகாப்பா இருங்க. தொடர்ந்து அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை கவனிங்க.